நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு hf மாடு தாங்க. இதை பற்றின டீட்டெயில் அப்படியே அண்ணங்கிட்ட கேட்டுடலாம்.
ஜி வணக்கம்.
சார் வணக்கங்க சார்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த hf வந்து என்ன ரேட்டுங்க ஜி வருது?
சார் இது வந்து ஹெச்எஃப்லேயே பெருங்கூட்டுங்க சார். இந்த பெருங்கூட்டுங்க சார்.
ஹெச்எஃப்லேயே பெருங்குட்டி
இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், அங்கே அந்த ஒசூர் மா ஒசூர் மாவட்டம் அந்த ஏரியாவில் கிடைக்கக்கூடிய hf மாடுங்க சார்.
சரி
அங்கே இருந்து சிந்தாமணி, அதில் ஆந்திரா பார்டர் சிந்தாமணி இதுலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க சார்.
சரி சரி.
இது வந்து போன ஈத்து, இது மூணாவது ஈத்து இப்போ சனையாக இருக்குதுங்க. ரெண்டா ரெண்டாம் ஈத்துல பதினஞ்சு லிட்டரு கேரண்டியாக கறந்த மாடுங்க சார்.
மூணு லிட்டர் பதினஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டிங்களா?
ஆமாம், கை கறவையில் பாஞ்சு லிட்டரு கேரண்டியாக கறந்த மாடுங்க.
அதாவது கண்ணு ஈனி கொஞ்ச நாள் கழிச்சு ஒத்த கறவையா?
புது இதில். ஆமாம் ஆமாங்க, இளஞ்சனை இளஞ்சனையில்
சரி சரிங்க. ஒத்த கறவையிலேயே இளஞ்சனையில்.
அதாவது கண்ணு கண் இல்லாமே கண் இல்லாமே கறக்கலாம்.
இளங்கண்ணில் இளங்கண்ணில். ஆ ஆமாங்க சார், கண்ணு இல்லாமல் இப்போ அஞ்சு லிட்டரு கறந்துட்டு இருக்குதுங்க.
சரி சரிங்க.
அது கை கரைக்கு நிற்கும், கண்ணோட நிற்கும் இல்லைங்களா?
ஆமாங்க சார், கை கறவைக்கே நிற்குங்க.
ஆள் நல்லா ஆள் நல்லா.
சரி சரி.
ஒரிஜினல் ஒரிஜினல் hf மாடுங்க.
இப்போ போனத்தை விட இந்த
சரி சரிங்க.
இ ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இதில் வந்து பால் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ரெண்டு லிட்டரா சேர்ந்து வரும் கண்டிப்பாக இல்லைங்களா?
இது வந்து என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
சார். இது வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா வருங்க சார்.
ஐம்பத்தி ரெண்டு.
ஆமாம், செனை வந்து இப்போ ஏழு மாத செனை உறுதிங்க.
ஏழு மாதம் சேனை.
ஏழு மாதம் கன்ஃபார்முங்களா?
கன்ஃபார்ம் செனைங்க சார்.
சரி சரி.
ஏழு மாதம் சினை. இன்னும் எத்தனை நாளில் கண்ணு ஈனுங்க?
ஏழு மாதம் செனையில் சார். அதான் மொத்தம் இரநூத்தி தொ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நாள் கணக்குங்க சார்.
மூணு மாதம்
ஒம்பது மாதம் ஒம்பது மாதம் அது வந்து ரெண்டு மாதங்க சார்.
மூணு மாதம்
இன்னும் ரெண்டு மாதத்துல கண்ணு ஈனிடும்.
ரெண்டு மாதம், ரெண்டுலேருந்து ரெண்டரை மாதம்.
ரெண்டரை மாதம்
ம்
மினிமம் பால் அளவு வந்து பதினஞ்சு லிட்டர் சொல்கிறீங்களா?
பாஞ்சு லிட்டர் கறந்துச்சுங்க
போன ஈத்துல
ஈத்துங்க?
சார்.
ஈத்து ஈத்து
ஈத்து இது ரெண்டாம் நீத்து, மூணாவது ஈத்து சனையாக இருக்குங்க சார்.
வயிற்றுல இருக்கிறேன்னு மூணாம் நீத்து.
மூணாவது ஈத்து.
மூணாம் நீத்துங்க.
சரி சரி சரி
நல்லா பெருவெட்டுங்க மாடு.
பெருவெட்டு மாடு.
ஆமாங்க, பண்ணையில் இருந்த மாடுங்க.
ஓ சரி சரி.
பண்ணையில் கை கறவையில் கறந்த மாடுங்க.
சரி சரி.
இது தேவைப்படுறவங்களுக்கு அப்படியே அலைபேசின்னு சொல்ல முடியுங்களா?
ஆமாங்க sir, six three eight one nine seven two zero one ஃபைவ்ங்க.
சரிங்க.
நாம் இப்போ பரணி கேட்டில் ஃபார்ம்ஸுங்க சார்.
சரி ஓகேங்க. கொக்கராயன்பேட்டை
ஆமாம், கொக்கராயம்பேட்டைங்க, திருச்செங்கோடு வட்டம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு சோழருக்கு மிக அருகிலுங்க சார்.
மிக அருகு.
மிக அருகில்.
ஆமாங்க சார்.
சரி ஓகே.
சரிங்க சார். இந்த hf மாடு வந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரணி கேட்டில் ஃபார்ம்ஸை தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா பார்த்துட்டு வாங்கிக்கலாம். செனம் வந்து கன்ஃபார்ம் சொல்லியிருந்தார், பால் அளவுன்னு சொல்லியிருக்காரு. யாருக்கும் நண்பர்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பரணி கேட்டில் ஃபார்ம்ஸை தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்கிக்கலாம்.